சைவ சமயத்தவர்களால் பெரிதும் மதிக்கப்படும் அறுபத்து மூன்று நாயன்மார்களில் மூவர் குலச்சிறை நாயனார், நின்ற சீர் நெடுமாற நாயனார், மங்கையர்கரசி நாயனார். இவர்களால் சமண சமயத்திலிருந்து திருஞான சம்பந்தர் சைவ சமயத்திற்கு மதுரையை மாற்றினார். குலச்சிறையார் பாண்டி நாட்டின் மணமேற்குடி இவ்வூரினது தலைவராக திகழ்ந்தவர். நல்லவர் தீயவரென நாடாது சிவ பக்தரை பணிந்து வணங்குவார். ஒருவராய் வரினும் பலராய் வரினும் எதிர்கொண்டு வரவேற்று இன்னமுது ஊட்டுவார். திருநீரும் உருத்திராக்கமும் அணிந்தவரும் அஞ்செழுத்தோதுபவருமான அடியவர் பாதத்தை அவர் வழிபடாத நாளில்லை. குலச்சிறையார் நின்ற சீர் நெடுமாறன் என்னும் பாண்டிய மன்னனின் முதலமைச்சராக இருந்தார். பாண்டிய மன்னன் சமண சமயத்தவனாகவும் குடிகளெல்லாம் அவன் வழியினராகவும் நின்ற போதும் குலச்சிறையார் மட்டுமே சைவத்தின் வழி நின்றார். அதேபோல் சோழ இளவரசியான மங்கையர்க்கரசியார் நின்ற சீர் நெடுமாறன் என்ற பாண்டிய மன்னனை மணந்தார். பாண்டிய நாடு முழுவதும் சமண சமயம் பரவியிருந்த போது சைவ சமயத்தினை பின்பற்றிய இருவர்களில் மங்கையர்க்கரசியாரும் ஒருவர். நின்ற சீர் நெடுமாறர் கடும் பிணியால் பாதிக்கப்பட்டார். சமணர்களின் எந்த மந்திரத்தாலும் அந்நோய் குணமாகாமல் வருந்தினார். அரசி மங்கையர்க்கரசியாரின் விருப்பத்தாலும் அமைச்சர் குலச்சிறையாரின் முயற்சியாலும் மதுரைக்கு திருஞான சம்பந்த பெருமான் எழுந்தருளினார். அவரது அருளால் மன்னரின் பிணி நீங்கியது. அதனால் வரை அவருக்கிருந்த கூனும் நீங்கியது. கூன் பாண்டியன் என்ற பெயர் நீங்கி நின்ற சீர் நெடுமாறன் என்ற பெயர் நிலைத்தது. அந்நிகழ்வு முதல் தீவிர சிவபக்தரானார். பல சைவ மடங்களைக் கட்டினார். சிவனடியார்களுக்கு வேண்டும் பொருள் அளித்து சிறப்பித்தார். சிவாலயங்களுக்கு வேண்டிய திருப்பணிகளைச் செய்தார். திருஞான சம்பந்தர் பல நாட்கள் மதுரையில் தங்கி வழிபட்டு சோழ நாடு புறப்பட்டார். தாங்களும் வருகிறோம் என்ற போது இங்கு சிவநெறி போற்றியிருங்கள் என்று பணித்தார். அவர் பணிவழி ஒழுகும் கருத்தால் பாண்டி நாட்டில் சிவநெறி விளங்குமாறு அரசரும் குலச்சிறையார், மங்கையர்க்கரசி ஆகியோர் சிவநெறி பெருகிட செய்து ஆலவாய் இறைவனின் அருட்பாதம் சேர்ந்தார்கள். இதுபோல ஆன்மீக தகவலுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள். நன்றி.